نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، وقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، اهدنا الصراط المستقيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான எனது கண்ணிலும் இனிய உலமா பெருமக்களே, பாசத்துக்குரித்தான நீடூர் நெய்வாசல் நீடூர் பெருமக்களே, மிஸ்பாஹி உலமாக்கள் என்ற எங்களுடைய பிள்ளைகளே மற்றும் திரளாக வருகை விடுத்திருக்கின்ற நல்லோர்களே, ஆண்டோர்களே, சான்றோர்களே, அல்லாஹ்வின் அருளால் செல்போனிலே ஃபைவ் ஜி என்று சொல்வார்கள், ஆனால் எனக்கு த்ரீ ஜி இருக்கிறது. ஒன்னாவது ஜி காசிமியா என்ற மதரசாவிலிருந்து பட்டம் பெற்ற காசிமிகள், ராஜகிரி காசிமியா என்ற மதரசாவிலிருந்து பட்டம் பெற்ற காசிமிகள். இரண்டாவது ஜி மிஸ்பாஹி உலமாக்கள், மிஸ்பாஹிலிருந்து பட்டம் பெற்ற உலமாக்கள். மூன்றாவது ஜி கைராத்துல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியிலிருந்து பட்டம் பெற்ற கைதிகள். ஆக மூன்று ஜிகள் எனக்கு இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய தினம் வரை மிஸ்பாஹி உலமாக்கள் பட்டம் பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, பட்டம் பெறாதவர்களாக இருந்தாலும் சரி, கைராத்துல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியில் பட்டம் பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, பட்டம் பெறாதவர்களாக இருந்தாலும் சரி, என்னுடைய மாணவர்கள் அனைவருக்காக வேண்டியும் ஒவ்வொரு தொழுகையிலையும் அத்தஹியாத்தின் போது நாம் துஆ செய்யாமல் இருந்ததில்லை. என்னுடைய மாணவர்கள் உலமாக்களிலே என்னுடைய ஆதரவாளர்கள் அனைவருக்காக வேண்டியும் அத்தஹியாத்தின் போது துஆ செய்து வருகிறேன். அல்லாஹ் கபூல் செய்வானாக. கண்ணியத்திற்குரிய உலமாக்களே, மூன்று செய்திகளை உங்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருவேன்.
ஒன்று, நாம் அல்லாஹ்விடத்தில் நல்ல பெயர் எடுக்க வேண்டும். இரண்டாவதாக சமுதாயத்தில் நல்ல பெயர் எடுக்க வேண்டும். மூன்றாவதாக நம்முடைய குடும்பத்தில் நல்ல பெயர் எடுக்க வேண்டும். இந்த மூன்றும் ஒவ்வொரு உலமாக்களுக்கும் அவசியமான ஒன்றாகும். சமுதாயத்தில் மிகச்சிறந்த பெயரை நாம் எடுக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய வழிகாட்டி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்தின் மீது எவ்வளவு ஆர்வமாக இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு பெண் இறந்துவிட்டால் பள்ளிவாசலை கூட்டிக் கொண்டிருப்பாள். இறந்துவிட்டால் அவர் ஒரு வேலைக்கார பெண், பள்ளிவாசலை கூட்டக்கூடிய பெண். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐன உம்மு மிஹ்ஜன், உம்மு மிஹ்ஜன் எங்கே என்று கேட்கிறார்கள். இறந்து விட்டார் என்று சொல்கிறார்கள். ஏன் எனக்கு தகவல் தெரியவில்லை என்று பெருமானார் கோபிக்கிறார். வரலாறு தெரியும். ஒரு கூட்டக்கூடிய பெண் என்று கூட பார்க்காமல் அவள் மீது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய அக்கறை வைத்திருந்திருக்கிறார். அக்கறை வைத்திருந்தால் தான் தனியாக அவருடைய ஜனாசா அவருடைய கபரில் என்று தொழுதிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இது மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாரையுமே அன்பு செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார். எல்லாரையும் அது நம்மிடத்திலே வர வேண்டும், ஆளுமிடத்தில் வர வேண்டும். ஆளுமிடத்தில் எப்படி வர வேண்டும் என்றால், உதாரணமாக நம்முடைய நம்மிடத்தில் ஒருவர் முசாபாத்திய வர்றார் என்றால், யாரெல்லாம் இவரை சுன்னத் ஜமாஅத்திலே நிலை பெறச் செய்வாயாக, குழந்தை புள்ளியாக வந்து முசாபா செஞ்சால் கூட யாரெல்லாம் இவரை முசா இவரை சுன்னத் ஜமாஅத்தை சேர்ந்தவராக ஆக்குவாயாக என்று துஆ செய்ய வேண்டும். ஒவ்வொரு வாரமும் நம்முடைய ஊருக்காக நாம் பணி செய்யக்கூடிய ஊருக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் யார் யாரெல்லாம் சந்திக்கிறோமோ அவர்கள் துஆ செய்து கொண்டே இருக்கணும். நான் மதரசா என்னை பற்றி பேசுறதுக்கு இல்லை, நான் மதரசால எனக்கு கொஞ்சம் கால் சங்கடப்படும். அதனால படி இறங்கும் பொழுது கூட்டம் கூட்டமா வந்து இருப்பாங்க பசங்க. ஏன்டா நான் ஒருத்தன் இறங்கினேன், எத்தனை பேர் வந்து நிக்கிறேன் அப்படின்னா, இல்ல இல்ல பாரக்கல்லா துவா கிடைக்கல அப்படின்னா. படி இறங்கும் பொழுது எனக்கு கொஞ்சம் உதவி செஞ்சாலும் அவனுக்கு பாரக்கல்லா துவா. அப்போ ஒவ்வொருவருமே அந்த துவாவுக்காண்டி ஆசைப்படுறார்களே. நான் பணியேற்றிய ஊரை நீங்கள் கேட்டு பாருங்கள்.
எத்தனை ஊர் நான் பணியேற்றினாலும் அந்த ஊர் மக்களுக்காக வேண்டி நான் செய்த துவா காலகாலம் பலனளித்துக் கொண்டிருக்கிறது. நான் என்ன சொல்லுவேன் என்றால், எல்லோரையுமே விரும்புங்கள், எல்லோருக்கும் துவா செய்யுங்க. ஒருத்தன் கூட நகரத்துக்கு போக மாட்டான். ஏன்னா நீங்க சின்ன பிள்ளையா உங்களுக்கு துவா செஞ்சிருந்தா, சின்ன பிள்ளைல பாத்திரத்தெல்லாம் துவா செய்யுங்க. என்ன குறைஞ்சிருப்பது? யாரெல்லாம் இவனுக்கு வரட்டு, இவனை செல்வந்தன் ஆக்கு, இவனை பெரிய லட்சாதிபதி ஆக்கு, இவனை கோடீஸ்வரன் ஆக்கு சொல்லிக்கிட்டே எல்லோரையும் பார்க்கிறவங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட்டக்கூடிய பெண்ணுக்கே அவ்வளவு உரிமை கொடுக்குறாங்கன்னா, அப்ப நம்ம எவ்வளவு உரிமை கொடுத்து துவா செஞ்சிருந்தோமே ஆனால் ஒருத்தன் கூட ஏழை இருந்திருக்க மாட்டான். துவா செய்திருந்தோமே ஆனால் ஒருவன் கூட கொள்கையை விட்டு திரும்பி போயிருக்க மாட்டான். செய்யல செய்யல. அதனால்தான் இப்படி நாம் சமுதாயம் தலையிட்டு அறிகிறது. ஒவ்வொருவருக்கும் துவா செய்யுங்கள். இந்த பொதுமக்களை நீங்கள் நேசியுங்கள். பொதுமக்கள் அனைவர்களையும் நேசியுங்கள். கூட்டம் பெண் உட்பட அனைவரும் நேசியுங்கள். இரண்டாவதாக நம்முடைய துணைவியர், துணைவியர்கள் மீது அன்பு செலுத்துங்கள். நம்முடைய குடும்பத்துல மகனோ மகளோ பேரோ எதா இருந்தாலும் சரி, நம்முடைய குடும்பத்தின் மீது நீங்கள் அன்பு செலுத்துங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகக்கூடிய நேரத்துல ஒரு அரசியல் மிகப்பெரிய ரகசியம், அரசியலுடைய மிகப்பெரிய ரகசியம், அதை அவர்கள் சமிக்கையின் மூலமாக காட்டுகிறார்கள். அந்த மிகப்பெரிய ரகசியம் என்ன தெரியுமா? தனக்கு பிறகு அபூபக்கர் ஜனாதிபதியாக ஆக வேண்டும். தனக்கு பிறகு அபூபக்கர் ஜனாதிபதியாக ஆக வேண்டும். இதற்கான நாட்டம் அவர்களால் தொழுவிக்க முடியவில்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கூப்பிட்டு, என்னால் தொழுவிக்க முடியலமா, உங்க அத்தாவை தொழுவிக்க சொல்லு, உங்க அத்தாவை தொழுவிக்க சொல்லு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். ஆயிஷா நாயகம் சொன்னாங்க, வேணாம், யாரோ சொன்னாங்க, வேணாம் வேணாம், உமரை சொல்லுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டாடி காட்டினாலே சஹாபாக்கள் மறுத்து பேச மாட்டார்கள். அப்படி இருக்கையில் உத்தரவு போடுறாங்க, அபூபக்கர் தொழுவிக்க சொல்லுங்க. வேணாம் வேணாம், உமரை சொல்லுங்க என்று எதிர்த்து அவர்கள் ஆலோசனை சொல்கிறார்கள். ஆலோசனை சொல்கிற உரிமையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்திருக்கிறார். அதோட நின்றார்கள். அதற்கு ஹப்ஸா உமர் அல்லாவுடைய மகள், அவர்களும் மனைவி, அவங்களை கூப்பிட்டு நீ சொல்லு, எங்க அத்தாவை தொழுகை சொல்லுங்க, அவங்க அத்தாவை ஏன் சொல்றீங்க, உள்ள சிட்டு ஊட்டி விட்டுருக்கிறார்கள். அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு குடும்பத்துல ஒரு பிரச்சனை வந்து சாதாரண பிரச்சனை இல்லை, தனக்கு பின்னால் யார் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்ற ஒரு அரசியல் ரகசியம். அந்த அரசியல் ரகசியத்தை சார்ந்த செய்தி ஆயிஷா நாயகம் சாதாரண அல்ல. ஆயிஷா நாயகம் உலகத்திலேயே பெண்களில் அதை போல அறிவு அறிவாளி கிடையாது. பெண்கள் மட்டுமல்ல, முஸ்லிம்கள் ஆண்களிலேயும் அவர்களை போன்ற அறிவாளி கிடையாது. அவ்வளவு பெரிய அறிவாளி. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குது மின் ஹாதிஹில் ஹுமைரா சுலுசை தீனிக்கும், மார்க்கத்தில் மூன்றில் ரெண்டு பங்கை நீங்கள் ஆயிஷாவிடமிருந்து கற்றுக் கொள்ளுங்கள். மார்க்கத்தில் ரெண்டு பங்கை ஆயிஷாவிடம் கற்றுக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் ஆண்கள் எல்லாம் கெட்டி, பெண்களிலே ஹஜ்ரத் ஆயிஷா இல்ல, அவ்வளவு இல்ல, அவங்க நல்லா தெரியும், இது ஒரு அரசியல் அரசியல் ரகசியம் என்று தெரியும். இருந்தாலும் அவர்களிடத்திலே பெருமானாரிடத்தில் வாதாடுகிற உரிமையை பெருமானார் அளித்திருக்கிறார்கள். நான் அதிகமாக உதாரணங்களை சொல்ல முடியவில்லை. அந்த அளவிற்கு நீங்கள் துணைவியர்கள் மீது அன்பாக இருங்கள், பாசமாக இருங்கள். துணைவர்களுக்கான துவா செய்யுங்கள், பிள்ளைகளுக்கான துவா செய்யுங்கள். மூன்றாவதாக அல்லாஹ்விடத்தில் அன்பாளியாக இருக்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் பிரியமாக இருக்க வேண்டும். நான் கூட ரெண்டு மூணு இடத்துல பேசிட்டேன். என் மனசில் உள்ள ஆதங்கம் என்ன தெரியுமா? நான் என்னுடைய மனைவியுடன் ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்தேன். ஹஜ்ஜிக்கு போயிட்டு வரக்கூடிய நேரத்துல நம்முடைய தலைவர் அவருடைய தாயாரும் என்னுடன் வந்தார்கள், அவர்களும் என்னோடு இருக்கிறார்கள். அந்த இடத்துல எல்லா பெண்களும் நகை அணிஞ்சிட்டு வர்றாங்க. என்னுடைய மனைவியும் நகை அணிஞ்சிட்டு வர்றாங்க. என்னுடைய மனைவிக்கு முன்னால் வருவது நம்முடைய தலைவருடைய தாயார். செட்டி அப்பொழுது வந்து நகை கொண்டு வரக்கூடாது, அப்படி ஒரு சட்டம். இப்ப காலத்துக்கு தகுந்த நம்ம இந்தியா சட்டம் மாற்றிட்டே இருக்கும் அல்லவா? அப்போ ஒரு வீட்டு நகை கொண்டு வரக்கூடாது. முன்னால அவங்க வர்றாங்க, அவங்க பின்னாலே என் மனைவி போறாங்க. அவன் வந்து வழமை பிரகாரம் நகை கொண்டு வந்தியான்னு கேட்கறான். அப்ப என் மனைவி இல்லைன்னு சொல்லியிருக்கணும், சொல்லாம என்னை திரும்பி பார்த்தான். திரும்பி பார்த்தா நான் ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்து நம்ம பொய் சொல்லலாமான்னு என்னுடைய மூளை வேலை செஞ்சிச்சு. உடனே நினைச்சேன், என்னுடைய மனைவிட்ட கொண்டு வந்தேன்னு சொல்லு, என்ன ஆனாலும் ஆயிட்டு கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு காட்டுட்டான். காட்டணும் ஒரு அஞ்சு பவுனை அவன் பறிச்சுக்கிட்டான். அஞ்சு பவுனை பறிச்ச உடனே நான் சார் இது நான் வந்து இது இல்ல சம்பாதிக்கிறவன் இல்ல, ஒரு ஸ்கூல்ல வேலை வேலைக்காரனா இருக்கிறேன், ஆசிரியர் நான் இருக்கிறேன், நம்ம சார் நம்ம சார் ஆசிரியர் நான் இருக்கிறேன், எனக்கு இப்ப இதுல மிச்சப்பட்டது அப்படி இப்படி எனக்கு தெரியாம சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு கூட்டம் ஓய்வு ஹஜ்ரத்தவர்கள் வந்து விட்டார்கள், ஓய்வு ஹஜ்ரத்தவர்கள் வந்து விட்டார்கள். ஆஜிகளை வரவேற்கான் வந்த கூட்டம், ஆஜிகளை வரவழைக்க அன்னைக்கு வந்த கூட்டம் ஓய்வு ஹஜ்ரத் வந்து விட்டார்கள். ஓய்வு அவங்க கூச்சம் போடுறாங்க. எனக்கோ வயிற்றுச்சலா இருக்கு, என்ன அஞ்சு போன காரணம் நம்ம தடுமாறி உட்கார்ந்துருக்கோம், ரெண்டாயிரம் உட்கார்ந்துருக்கோம். இவன் பாரு போட ஏன்டா இவ்வளவு போட கூடாதுன்னா நினைப்பு வருது. ஆனா வேற வழி இல்ல, ஓய்வு வந்து விட்டார், ஓய்வு விட்டார், கூட்டம் கூட்டமா வந்துட்டு இருக்காங்க. நான் அந்த அஞ்சு மூணு நாள் போராடி இருந்தேன் ஆபீசர். என் மனசு எப்படி இருக்கும்? என் மனசு எப்படி இருக்கும்?
ரெண்டு கட்ட நிலை. நான் என்ன செய்யறது? அஞ்சு போல விடுவேனா? விட்டா அது அது கிடைக்கல, அது வேற விஷயம். ஆனா அந்த நேரத்துல மனம் எப்படி இருந்தது? நான் அதுதான் நினைச்சு பார்க்கறது. மறு உலகத்துல நம்ம போய் நிக்கிறோம், நம்ம அண்ணாட்ட எப்படி பதில் சொல்லுவோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது ஓய்வெடுத்து வந்துட்டாங்க, அவங்கள பிடிச்சா நம்ம சொத்து போயிடலாம், ஓய்வெடுத்து வந்துட்டாங்க, அவங்கள பிடிச்சா சொத்து போயிடலாம், ஓய்வெடுத்து வந்துட்டாங்கன்னு சொல்லி எங்க கூட ஹஜ்ஜுக்கு வந்தவங்க எல்லாம் கூட வர்றாங்க, எங்க ஊருக்காரங்க எல்லாம் கூட வர்றாங்க, மாணவர்கள் எல்லாம் கூட வர்றாங்க, எல்லாருமே வர்றாங்க. ஓய்வெடுத்து வந்தாங்க, ஓய்வெடுத்து வந்தாங்க, அவங்கள நம்ம சிபாரிசு பண்ணுவோம், அவங்கள சிபாரிசு பண்ணுவோம்னு நினைக்கிறாங்க. ஆனா நான் அவங்க என் பாவத்தை நினைச்ச மாதிரி நினைக்கிட்டு இருக்கும்போது நான் என்ன செய்வேன்? நான் என் பாவத்தை நினைச்ச பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நான் இவங்களை எப்படி சிபாரிசு பண்ணுவேன்? அது உலமா வரசத்தில் அம்பியா, உலமாக்கள் நபிமாருடைய வாரிசு. நபிமாருடைய வாரிசு என்ன? நபியுடைய வேலையை கூட செய்யணும். நபி என்ன வாரிசு? மறுஉலகத்துல சிபாரிசு அந்த வாரிசு நீ செய், நீ அப்பதான் உலமா, இல்லைன்னா உலமா சீட்டை கண்டுட்டு. நபி சிபாரிசு பண்றான்னு எல்லாருக்கும் தெரியும், நம்பிக்கை இருக்கல. அப்ப நபி சிபாரிசு பண்ணா அந்த வேலை பண்ணி செய்யணுமா இல்லையா? அப்படி சிபாரிசு பண்ணணும். ஓய்வு வந்துட்டாங்க, வாங்கம்மா ஆ போய் பேசுவோம், வாங்கம்மா அங்க பேசுவோம், அப்படி சொல்ல தைரியத்தில் உண்டாக்கணுமா இல்லையா? என் மனைவி நகையை நான் தடுமாறிட்டு ஆடி வர்ற ஆடி வரன்னு சொன்னோடனே நான் என்ன தடுமாற்றத்தில் இருந்தனோ அதே தடுமாற்றத்தில் இருந்தால் நிலைமை எப்படி? உலமாக்களை உங்ககிட்ட நான் சொல்லக்கூடியது இதுதான். அது உலமா உலகத்தில் நீங்க மறு உலகத்தில் சிபாரிசு பண்ணணும். எல்லாருமே இப்ப மீராஜத்துக்கு திருச்சியில் உள்ளவங்க போல வந்துருவாங்க, வந்துருவாங்க, சந்தேகம் இல்லை, இது நடக்கக்கூடியது. வந்துருவாங்க, சந்தேகம் இல்லை, நடக்கக்கூடியது. ஏன்னா அவங்கவுங்க பதவிக்கு போகும் போது மீராஜத்தை கண்ட உடனே அவங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருக்கும், இஸ்மாயிலத்தை கண்ட சந்தோஷமா இருக்கும். அவன் வந்து வந்துட்டே இருப்பாங்க. நிற்கும் போது நீ தயாரா இருக்கணும் இல்லையா? தயாரா இருக்கணும் என்பதுதான் அல்லாஹ்விடத்தில் நமக்கு இருக்கக்கூடிய அல்லாஹ்விடத்தில் நமக்கு இருக்கக்கூடிய அல்லாஹ்வை நாம் மதிப்பதற்கான காரணம். அல்லாஹும்ம அல்லாஹும்ம ஃபஷஃபினி, அல்லாஹும்ம ஃபஷஃபினி, மறுஉலகத்துல யாரெல்லாம் என்னை சிபாரிசு பண்ணினார். ஜும்மாவுல ரெண்டு குத்பாவுக்கு மத்தியில துவா கேட்டா அந்த துவா கபூலாகும்னு சொல்லுவாங்க. அந்த கபூலாகிற நேரத்துல நான் கேட்கக்கூடிய துவா என்ன தெரியுமா? யா அல்லாஹ், மறு உலகத்துல என்ன சிபாரிசு செய்யக்கூடினார். நான் அங்க போய் தருமாக கூடாது. ஏன்னா என்னை நம்பி வர்றவங்க நிறைய பேரு எனக்கு தெரியும். ஓய்வகத்தை எப்படி இதுவரைக்கும் எத்தனை விசுவாசிகள் உலகத்தில் வந்திருக்காங்க. ஓதுறவங்களோ ஓதாதவங்களோ யாரும் என்னை கவனிச்சதில்லை. என்ன தைரியமா சொல்ல முடியும்?
எத்தனை சிப்பாய்கள் வந்திருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் ஒருத்தர் கூட என்னை கோபிச்சதில்லை. எந்த காரணத்திற்கு அவர்கள் என்னை கோபிச்சதில்லை எனக்கு தெரியும். எனக்கு மனிதர்கள் பட்ட அதிகம். நிறைய இருபது வருஷமா ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறேன். அப்ப இந்த இருபது வருஷத்துல ஹஜ்ஜினுடைய ஆகியம் பூரா எனக்கு பழக்கம். மூன்றோடு மிக பிரபாகமாக நான் சேவை செஞ்சிருப்பேன். அதில் உள்ளதெல்லாம் எனக்கு பழக்கம். எல்லாம் வரும் பொழுது யா அல்லாஹ் இவர்களுக்கு நீ நிச்சயமாக சொர்க்கத்தை கொடு என்று நான் கேட்கக்கூடிய தகுதியை பெறுவதற்காக வேண்டி அல்லாஹ் முஷஃபிய யா அல்லாஹ் என்னை சிபாரிசாக்கு நான் சொல்றேன். அந்த செய்தியை தான் நான் உங்களிடத்தில் சொல்வேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து அவங்க வாரிசாக நீங்கள் இருப்பதன் காரணமாக எல்லா ஊர்க்காரர்களுக்கும் துவா செய்யுங்க. எல்லாம் கேட்கிறோம். அவன் உனக்கு துவா கேட்கறது என்ன குறைச்ச? அல்லாஹ் கேட்கறது என்ன குறைச்ச? கால் வேணும்னு கேட்காத, எனக்கு பெருசு வேணும்னு கேளு. கேட்கிற கேட்கறப்பா ஏன் கார் வேணும்னு கேட்கிற? நல்ல மனுஷன் உண்டு, பிளைட் போட்டணும், அதுக்கு என்ன கேளு. உன் உம்மத்து உன்னுடைய உம்மா மக்களுக்கு அப்படி கேளு. மப்பல் கேட்காது கேளு. எல்லாரையும் நீங்க நிறைவேற்றுவான்னு நினைச்சிடலாம். எல்லாத்தையும் சமூக சேவர்களா மாற்றிடலாம், எல்லாமே செஞ்சிடலாம். நாம் துவா சின்ன பிள்ளைகளை அவங்க கையில நம்ம கூட சின்ன பிள்ளைங்க மட்டும் உடைப்பட்டிருக்காங்க மற்ற புகழ்ல. அப்ப அவங்கள பூராமே பெரிய பணக்காரனாக, பெரிய அறிவாளியாக, பெரிய சேவை சேவராக ஆக்கி விடக்கூடிய துவா உங்கள்கிட்ட அதை நீங்க செய்யுங்க. ரெண்டாவது, உங்களுடைய துணை பெற்ற பிள்ளைகள்கிட்ட ரொம்ப சந்தோஷமான நிலைமையை நீங்கள் அடையுங்கள். மூணாவது, அல்லாஹ்விடத்தில் சிபாரிசு செய்ய வேண்டும். ஒவ்வொருவரும் சிபாரிசு செய்ய வேண்டும். அதை மட்டும் உங்களுடைய கொள்கையாக வைத்துக் கொண்டு செயல்படுங்கள் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.